என்ன அத்தை, கவின் தூங்கிட்டானா?
வாங்க மாப்பிள, இந்தா பொம்மை எல்லாம் போட்டு விளையாடிட்டு கிடந்தா சாப்பிட்றதுக்கு நொறுக்கு தீவெல்லாம் கொடுத்தனே, அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே படுத்து உறங்கிட்டான்.
எதுக்காக மடியில கடத்தி வச்சிருக்கீங்க? கொண்டு போய் மெத்தையில போட வேண்டியதானே அத்தை?
இப்பதான் மாப்பிள பிள்ளை படுத்தா, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கொண்டு போய் போடலாம்னு நினைச்சேன். உடனே தூக்கணும் அப்புறமாட்டிக்கு சினுங்குவான்ல, அதனால தான் மடியில படுக்க வச்சு தட்டி கொடுத்துருந்தேன். நீங்க மதிய சாப்பாட்டுக்கு வந்தீங்களோ?
ஆமா அத்தை.
சரி, நீங்க போய் கை கால் முகம்லாம் அலம்பிட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்க.
ஐயோ வேண்டாம் அத்தை, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? அதான் ராணி இருக்கல, அவ பாத்துக்கிடுவா.
மாப்பிள்ள ராணி வீட்டுல இல்ல, வெளியே போயிருக்கா பாத்துக்கிட்டீங்க. இந்த பூ மாதிரி பள்ளிக்கூடத்துல இருந்து போன் போட்டாவல, பிள்ளைக்கு எதுவும் உடம்பு முடியலையா, அதை என்ன எதுன்னு பார்த்து வரதுக்காண்டி போயிருக்கா.
என்னது பிள்ளைக்கு உடம்பு முடியலையா? காலையில பாக்கையில நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு, திடீர்னு என்னாச்சு தெரியலையே. ஐயோ நான் போய் பார்த்துட்டு வரேன் அத்தை.
பாப்பா உடம்பு சரிக்கா? ராணி போய் அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது பாத்துக்கிடுங்க. என்ன எதுன்னு தெரியல, பிள்ளை எப்படி இருக்குன்னு பாத்துக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வரதா இல்ல அங்கனே மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு பள்ளிக்கூடத்துல உட்காந்து வரதான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு கிடந்தா. அநேகமா அவ இந்நேரத்துக்கு கிளம்பி வந்திருப்பா. நீங்க எதுக்காக போறீங்க? எப்படி ராணியே கொஞ்ச நேரத்துல வந்துருவா மாப்பிள்ள. நீங்க போய் கை கால் முகம்லாம் கிளம்பிட்டு வந்துட்டு சாப்பிடுங்க.
என்னத்த சொல்றீங்க? பிள்ளைக்கு உடம்பு முடியலன்னு சொல்றீங்க, பார்க்காம எப்படி இருக்க முடியும்? நெஞ்செல்லாம் பறந்துருதுல. இந்தா பிள்ளைக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்து உங்க மாவ அங்கே உட்கார வச்சாலும் வச்சிருவா. அவ அப்படிப்பட்ட ஆளு தானே. உடம்பு முடியலன்னா உடனே ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும்னு அதுவே கிடையாது அவளுக்கு. பூமாரிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. ஏ உடம்பு முடியலன்னு சொன்ன உடனே எனக்கு நெஞ்செல்லாம் பதறுது. நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாரேன். அப்படி வர்ற வழியில அவங்க வந்தாங்கன்னா நானே அழைச்சிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு இல்ல மாப்பிள்ள, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமமா? அவங்கள வீட்டுக்கு வந்துருவாங்கள, அந்த பக்கத்து தெருவுல தானே பள்ளிக்கூடம் கிடக்கு.
அதான் நானே ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்றேன். நீங்க பல்லைய பத்திரம் பார்த்துக்கிடுங்க, நான் போய் பூமாரியை பார்த்துட்டு வந்துடுறேன்.
எங்கேயும் போக வேணாம், நாங்களே வந்தாச்சு.
ராணி, பூமாரிக்கு என்னாச்சு? உடம்பு முடியலன்னு போன் போட்டுதான் அத்தை சொன்னாங்க.
ஆமாட்டி, பேத்திக்கு என்னாச்சு? எங்கட நீ மட்டும் வந்திருக்க, பேத்தி ஆளுக்கான எங்கட்டி?
ராணி கேட்டுட்டே கிடக்கும்ல, பதில் சொல்லு. எதுக்கு அமைதியா கிடக்குவா? பூமாரி எங்க? அவளுக்கு உடம்பு எப்படி இருக்கு சொல்லு.
ஐயோ கொஞ்சம் பதறாதீங்க, கொஞ்சம் என்னையும் பேச விடுங்க. நீங்களே மாறி மாறி பேசுறதுன்னா என்ன அர்த்தம்? ஐயோ ஏங்க, நீங்க பயப்படுற மாதிரியோ பதற மாதிரியோ எந்த ஒரு விஷயமும் இல்ல பாத்துடுங்க. எல்லாம் நல்ல விஷயங்க. நம்ம மக பெரிய பொண்ணா இருக்கா. காளியத்தா, மாரியத்தா, உங்க அத்தா, முப்பாத்தா, எங்க அத்தா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அத்தா. எங்க வீட்டு குல விளக்கு குத்து விளக்கு இப்ப பெரிய பொண்ணு ஆகி குத்த வச்சு உட்காந்துருக்கு. ரொம்ப நன்றி உங்களுக்கு எல்லாருக்கும். கேட்டி நெசமா தான் சொல்லுத்தியா? ஆமா, நீ எந்த நேரத்துல வாய வச்சே கரெக்டா அதே மாதிரி தான் நடந்திருக்கு. கேட்டி ஏன் சொல்ல மாட்டவா? அந்த ஆன பிள்ளைங்க ஏழாவது எட்டாவது படிக்கும் போதே பெரிய பொண்ணு ஆயிடுதுங்க. உங்க பேத்தி ஒன்பதாவது போயிருக்காள், இன்னுமா பெரிய பொண்ணு ஆகலன்னு பேசுதாளுங்க. ஆஸ்பத்திரி கூட்டி போய் பாருன்னு அவ அவளுக்கு ஆரம்பிச்சிடாளுங்க. ஆன புண்ணியத்துல அப்படி எல்லாம் எதுவும் இல்லாம நல்லபடியா பெரிய பொண்ணு ஆயிருக்காளேன்னு நினைச்சு சந்தோஷப்படு. அதை விட்டு இப்படி எல்லாம் அபசகுனமா பேசாத. ஐயோ எம்மா, நான் அப்படி எல்லாம் சொல்லலம்மா. எனக்கு வந்து ஆசை இருக்காதா என் பொண்ணுக்கு சடங்கு சுத்தி பார்க்கணும்னு? சடங்குன்னு சொன்னதே ஞாபகம் வருது. ஏக பூமாரிக்கு நம்ம சடங்கு சுத்துறோமா இல்ல யாருக்கும் சொல்லாம அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளேயே கூப்பிட்டுக்கிடுவோமா?
அது நாம அத்தை மாமா அம்மா எல்லாரும் உட்காந்து பேசிதான் முடிவு எடுக்கணும். நான் போய் அம்மாக்கு போன் பண்ணி சொல்லுறேன். அப்போதே வந்து அம்மாவும் கிளம்பி வரதுக்கு கரெக்டா இருக்கும்.
ஆமா ஆமா, முதல்ல நீங்க அத்தைக்கு போன் பண்ணி சொல்லுங்க, இல்லாட்டி சண்டைக்கு வந்துருவாங்க. ஏட்டி சடங்கான உடனே சொல்ல மாட்டீங்களான்னு. அப்படியே ராதாக்கு ஒரு வார்த்தை போன் பண்ணி சொல்லிடுங்க, அப்புறம் எனக்கு சொல்லல உனக்கு சொல்லணும்னு சண்டைக்கு வந்துருவாங்க.
முதல்ல அம்மாக்கு சொல்றேன், அம்மா அவங்களுக்கு சொல்லிவிடுவாங்க.
ஏட்டி பூமாரி எங்கட்டி? பூமாரியா இந்த கொல்லப்புறத்துல இல்லாம கிடக்கா. ஏட்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு கிடக்கா இல்லையாட்டி? நீ ஊர்ல தானே வளர்ந்துவா. சடங்கான பிள்ளைய இப்படிதான் கொல்லப்புறத்துல கொண்டாந்து போய் நிப்பாட்டி வச்சிருப்பியா? ஏதாவது காட்டு கருப்பு அண்டிச்சுன்னா என்ன பண்றது? ஆ, முத முதல்ல சடங்கா இருக்க பிள்ளைய இப்படிதான் வந்து கூட்டு வருவாளா? மாப்பிளைக்கு ஒரு வார்த்தை போன பண்ணி சொல்லியிருந்தேன், ஆ மறைமுகமா கூட்டு வந்திருக்கலாம்ல. எம்மா என்னதான் இருந்தாலும் தீட்டு இல்ல, குளிக்காம எப்படி பிள்ளைய உள்ள கொண்டாட முடியும்? அதனால தான் கொல்லப்புறத்துல கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்கேன். கொஞ்ச நேரம் இங்கே இருட்டி நான் வந்துடுறேன் ஆயா கண்டு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அவளும் அங்க அமைதியா உட்காந்துருக்கா. அதுக்குன்னு ஆள் யாரும் துணைக்கு இல்லாம அங்க ஒத்தில நிக்க வச்சிருக்குவா. ஒரு காத்து கருப்பு அண்டாது, ஒரு கத்தியாவது துணைக்கு வச்சுட்டு வந்திருக்கலாம்ல. உன்ட்ட சொல்றதுக்கு மத்தியான வெயில் நேரத்துல பொம்பளை பிள்ளைய வெளியே நிக்க வச்சிருக்கேன். அதுவும் சடங்கா இருக்கு முதல் நாளே. ஏதாவது காத்து கருப்பு அண்டாது. நான் போய் பூ மாதிரியே பார்த்துட்டு வரேன். இவன் என்ன இங்க தூங்கிட்டு கிடக்கான்? உள்ள கொண்டு போய் படுக்க வைக்கலாம்ல. இந்த அம்மா இருக்கே.
ராணி
ஆ வரேங்க.
ராணி
சொல்லுங்க, என்ன அத்தைக்கு போன் பண்ணிட்டீங்களா? சொல்லிட்டீங்களா விஷயத்த?
இல்ல ராணி, இன்னும் போன் பண்ணல. எப்படியா இருந்தாலும் நான் மட்டும் பேசிட்டு வச்சா நல்லா இருக்காதுல்ல. அதனால நீயே அம்மாக்கு போன் பண்ணி விஷயத்த சொல்லிடு. பிறகு நான் அம்மாட்ட பேசிக்கிறேன்.
அது சரி, பொண்ணு சடங்காயிருக்கான்னு சொல்றதுக்கு எவ்வளவு சங்கடப்பட்டுக்கிட்டு நீ போன் பண்ணி சொல்லுன்னு சொல்லுதாரு. ஹலோ பூமாரி கண்ணே, பாட்டி. அச்சோ யா கண்ணே, என்னாச்சு உனக்கு? பவர் ரொம்ப வலிக்குதோ? அதுக்கு தான் அழுதியா கண்ணே? ஆமா பாட்டி, அம்மா வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டாங்க. அவ கிடக்கிற கேனச்சிருக்கி பிள்ளை கிட்ட என்ன சொல்லிட்டு வரணும்னு ஒரு விவசாயம் இல்லை. அவன் பாட்டு கொண்டாந்து கொல்ல போட்டு நிப்பாட்டிட்டு போயிருக்கா பாரு. அவளை கொன்னு கொடுத்தேன். நீ அழுவ கூடாது சரியா? ஆயா உன் கூட எங்க துணைக்கு இருக்கேன் சரியா? அழுவ கூடாது கண்ணே, கண்ணை துடி பாப்பா. சரி பாட்டி. வீட்டுல நல்லது நடந்திருக்கு, இப்படி எல்லாம் அழுவ கூடாது சரியா? நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல பாட்டி. இப்போ நீ இது வரைக்கும் சின்ன பிள்ளையா இருந்தியா, இப்போ நீ பெரிய பிள்ளை ஆயிட்ட. அப்படியா பாட்டி? ஆனா முந்த நேத்து கூட எங்க பள்ளிக்கூடத்துல ஹைட் வெயிட்ல செக் பண்ணுமே, அதே ஹைட் வெயிட்ல தான் நான் இருக்கேன். அவ்வளவு சீக்கிரத்துல நான் ஒண்ணும் பெருசா வளரலையே. பெரிய பொண்ணு ஆயிட்டனா அது பெருசா வளர்றது இல்ல கண்ணே, இது வேற பத்துக்க. உனக்கு போக போக புரியும் சரியா? இனிமேட்டு வீட்டுல அப்பா அம்மா சொல்ற பேச்சு கேட்டு அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கணும். ஆமா, இதுக்கு முன்னாடியும் அவங்க சொல்ற பேச்சு கேட்டு கிடந்துருக்கு. ஒரு நாளைக்கு என் பேச்சு அவங்க கேட்டிருப்பாங்களா? இப்படி எல்லாம் பேசக்கூடாது கண்ணே. அம்மா அப்பா நமக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க பத்திக்க. அதுக்கோசரம் அவங்க மேல வந்து நம்ம கோவப்படக்கூடாது. அவங்க என்ன சொன்னாலும் அந்த விஷயத்துக்கு நம்ம கோஆபரேட் பண்ணணும். வா கண்ணே, வந்து இந்த சேர்ல கொஞ்ச நேரம் உட்காரு வா. ஐயோ பாட்டி, எனக்கு பசிக்குது பாட்டி. கை கால் முகம்லாம் வேற கழுவுன போல இருக்கு, ரொம்ப டயர்டா இருக்கு. நான் முதல்ல போய் எனக்கு ஏதாவது சாப்பிட வேணும், எனக்கு பாத்துக்கிடுங்க.
எம்மாடி கண்ணு, எனக்கு புரியுது. ஆனா இங்கே பாரு, நீ இப்ப எதுவுமே தொடக்கூடாது பாத்துக்க. ஏன் அதெல்லாம் அப்படியே நீ இப்ப தானே பெரிய பொண்ணா இருக்குவா, அதனால எப்படி ஒரு பத்து நாளைக்கு நீ எங்கன்னு போகக்கூடாது, எதையும் தொடக்கூடாது பாத்துக்க. உனக்குன்னு தனியா தட்டு, சாப்பாடு தட்டு, தண்ணி குடுக்குற டம்ளர்னு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிருவாவோ. நீ ஒரு வேலையும் செய்யவும் வேண்டாம் பாத்துக்க. அப்ப நான் பள்ளிக்கூடத்துக்கு போக வேணாவா? ஆமா ஆமா, ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு எங்கூட வெளியில சுத்தக்கூடாது, காத்துக்கு படிச்சு பாத்துக்க. நீ எந்த வேலையும் செய்யவும் கூடாது. ஐ ஜாலி, பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லையா? நல்ல வேலை. பல டெஸ்ட்டுகள் இந்த வாரம் இருக்கேன், நானே படிச்சுக்க எப்படி படிக்கிறதுன்னு யோசனை பண்ணி இது நல்ல ஐடியாவெல்லாம் கிடக்கு. உட்கார்ந்து இடத்துல எனக்கு ஒவ்வொரு நாளும் சாப்பாடு வந்துருமா? அப்ப சந்தோஷம் ஜாலி. அப்ப பத்து நாள் என்ன, இருபது நாள் முப்பது நாள் கூட நான் உட்காந்துருப்பேன். விளையாட்டே பேசுதவோ, உனக்கு இன்னும் விவரம் பத்தல டி. வந்து இப்ப உட்காரு, எதையும் தொடக்கூடாது பத்திக்க, சரியா? பாட்டி அப்ப நான் உங்களை தொடவா? பாட்டி இப்பதானே சொன்னோம் எதுவும் தொடக்கூடாதுன்னு, என்னனையும் தொடக்கூடாது பாத்துக்கியா. அப்புறம் மணிக்கு நான் தான் போய் குளிக்கணும். முதல்ல போய் அப்படியே உட்காரு, குத்த வச்சு போ. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இங்க வரே, இந்த நேரம் காலம் எல்லாத்தையும் குறிச்சு வை. அப்பதான் ஜோசியக்காரன் கொண்டாந்து கொடுத்து போய் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு கணிக்க முடியும். அதெல்லாம் குறிச்சு தான் வச்சிருக்கத்த. எங்க ராதாவை கூப்பிடுங்க, ஒரு வார்த்தை அவகிட்டே சொல்லிடுறேன். இந்த இரு கொடுக்க. ராதா, ராதா, என்னம்மா? கேட்ட இங்கே ஓடியா? இந்த பூமாரி பெரிய பொண்ணு ஆயிட்டாளக்கோ, உன் அன்னிக்காரியே லைன்ல இருக்கா பத்தியோ, உன்கிட்ட பேசணுமா? இந்த ஓடியா, இந்தாட்டி கையில கிடக்க பாரு, பேசு ரெண்டு வார்த்தை. ஹலோ, ஆ ஆ நாங்க எல்லாம் நல்லா தான் இருக்கோம். ஆ அப்படியே, ம் சரி சரி அண்ணி, சரிங்க அண்ணி, ஆ சரி வைக்க. ஏமா எனக்கு போன் இல்லையா? எனக்கு தனியாக ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டாங்களோ? உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது ஏய் போனா போதுன்னு எனக்கு சொல்ற மாதிரிலாம் இருக்கே. ஏட்டி இப்படி பேசுவா? ஒரு வீட்டுல பத்து பேருக்கு போன் இருந்தா பத்து பேருக்கு தனித்தனியாக போன் பண்ணி சொல்லுவாங்க. ஒருத்தங்களுக்கு சொன்னா போதாதா? அந்த மாதிரிக்கியா? ஆ உன்ன ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டு. ஆமா, நீ உன் மகனுக்கு மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்தாதே அதிசயம். இப்ப எதுக்கு தேவையில்லாத பேசிட்டு கிடக்குவா? போன மட்டும் தகவல் சொன்னாவல, அது வரைக்கும் சந்தோஷம் நினைச்சுக்க. இங்க பாரு, மாப்பிளைக்கு விஷயத்த சொல்லி எல்லாருக்கும் டிக்கெட்டை போட சொல்லு. சாயங்காலமே கிளம்புனாத்தியா நாளைக்கு விடிய காத்தாலைக்குள்ள அங்கே போய் இறங்க முடியும். என்னது போமா? நான் எதுக்கு? நீ வரைக்கும் போ. என் வீட்டுக்கார சொல்லி உனக்கு வரைக்கும் டிக்கெட் போட சொல்லுதே, நீ வரைக்கும் கிளம்பி போ. நான் வந்து என்ன செய்ய போறேன்? அவங்களே ஏனோ தானே எதுக்கோ சொல்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அங்க நான் வந்து நான் என்ன செய்யறது? அடியே என்னடி இப்படி பேசுருவா? நீ அத்தைக்காரி பத்திக்க, சொந்த அண்ணன் பொண்ணு வந்து பெரிய பொண்ணா இருக்க, நீ என்னடா இப்படி பேசிட்டு கிடக்குவா? அதுக்கு நான் என்ன பண்றது? என்ன பண்றதா? எட்டி பெரிய பொண்ணானா சடங்கு சுத்தி உட்கார வைக்கணும், சோறாக்கி நீ போடணும். போத வரைக்கும் உன் அண்ணன் பொண்ணு பெரிய பொண்ணா இருக்கா, அவளுக்கு ஏதாவது சீர்த்தனை ஏதாவது நீ செய்ய வேணாமா? என்னது சீரா கிழிஞ்சுது. ஏம்மா என் பொண்ணு பெரிய பொண்ணானா அவங்களாம் வந்து செய்யணும் பத்திக்க. நான் எதுக்கு அவங்க பொண்ணு அதுக்கு செய்யணும்? அடி விளங்காத என்ன பேச்சு பேசுறா பாரு. உன் மகனுக்கு இப்பதான் அஞ்சு வயசு ஆகுது, எப்படோ நடக்க போறதை பத்தி இப்ப பேசிட்டு கிடக்குவா. உன் அண்ணக்கார பொண்ணு இப்ப வயசுக்கு வந்திருக்கா, அவளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா பேசுறத பேச்ச பாரு. சொந்த அத்தைக்காரியா இருந்துகிட்டு நீ எதுவும் செய்யாம இருப்பியா? நாலு அப்ப அப்பி போடுவோம் பத்திக்க. ஒழுங்கு மரியாதையா ஏதாவது நகை நட்டு செய்யற வழியை பாரு. உன் அண்ணங்காரன் ஒவ்வொரு விசேஷத்துக்கும் உனக்கு உன் அவளுக்கு எவ்வளவு செஞ்சிருக்கான். அவன் அவளுக்கு அவன் வச்சிருக்கிறது ஒத்தமாவன், அவளுக்கு நீ செய்ய மாட்டியா? அது கூட முடியாத அளவுக்கு நீ கிடக்க ஆளு அவளையும் பாரு. ஒழுங்கு மரியாதை என்னோட புறப்பட்டு வா. உன் அண்ணன் ஒரு நல்ல தங்கச்சியாவும் அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல அத்தையாவும் நடந்துக்கிற வழியை பாரு. அதை விட்டு தேவையில்லாம பேசிட்டு கிடக்காதே சொல்லிவிட்டேன். மாப்பிள்ளைக்கு போனபடி டிக்கெட் போட சொல்லு, நான் போய் பையில துணிமணில எடுத்து வைக்க.
இந்த அம்மா என்ன சொல்றதுனே தெரியல. ஒரு பவுன் ஒரு லட்சம் விக்கு, நான் எங்க போறது? ஆ, ஒரே அடி எனக்கு செலவு வீட்டு விடுறதுல இந்த அம்மா.